Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, பிசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகம் வந்து அப்படியே வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னது சண்முகம் இன்னைக்கு இவ்வளோ தன்னம்பிக்கையோடு இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம சவுந்தரபாண்டியிலேருந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறப்ப, பரணி நான் வந்து கேட்டிருந்தேன்லம்மா, அதை எடுத்துகிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதில் என்னென்னலாம் இருக்குங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வேளை இருட்டில் அவங்க நின்று பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது தெளிவாக வந்து படமாக்க இங்கே ஒரு லைட்டு வந்து வச்சுருக்கோம், அதனால கண்டிப்பாக அவங்க பேசின விஷயம் எல்லாம் பதிவாயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த சிலைக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சிப்பு மாதிரி இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை நீங்கள் பென்ட்ரைவில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம சண்முகத்துக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடி நீங்கள் எந்த ஆதாரம் கொடுக்குறதா இருந்தாலும் சண்முகம் மூலியமாக தான் வரணும்னு பரணிக்கிட்ட நம்ம நளினியம்மா வந்து சொன்னனால இந்த வாட்டி அதை புரிஞ்சுக்கிட்டு சண்முகத்துக்கிட்ட கொடுத்து அப்படியே வந்து அவங்க மேலே வந்து கொடுக்குறாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இதை நீங்கள் போதிய வகையில் ஆதாரமாகவே எடுத்துக்கக்கூடாது, ஏன்னா இது ஏமாற்றி இது மாதிரி வாங்கினதெல்லாம் எப்படி செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லி நம்ம சிவனாண்டி வந்து கேட்குறாங்க. உடனே ஆமாம் ஆமாம், இது எல்லாம் திட்டமிட்டு சதி செஞ்சுருக்காங்க, ஒரு வேளை இது உங்கள் வீட்டில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்களுக்கு தெரியாது, அப்புறம் என்ன நீங்கள் பேசியிருந்ததை இது கேட்டிருக்கோம் அவ்வளோதானே, பார்க்கலாம் நீங்கள் என்ன பேசியிருக்கீங்கன்னு, நீங்கள் பாட்ட போகிறத பார்த்தா எப்படி எனக்கு என்னமோ வந்து உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, பார்த்துட்டா தெரிஞ்சிருன்னு சொன்னோன்னே மாலதி சம்மந்தப்பட்ட விஷயம் அறிவழகனை நம்ம திட்டம் போட்டு தான் இது மாதிரி உள்ளே வந்து உட்கார வச்சது எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல திட்டம் போட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இவங்க சொல்லுவாங்க ஃபார்வேர்டில் இத்தனாவது செகண்டில் பாருங்கன்னு சண்முகத்துக்கிட்ட வந்து பேப்பரில் வந்து எழுதி கொடுக்குறாங்க. உடனே அந்த ஆதாரத்தையும் கொடுக்கும்போது நம்ம தான் இது எல்லாத்துக்கும் காரணம், மாலதியை நடிக்க வச்சதும் நான் தான், அதே மாதிரி துரைக்கு இந்த விஷயம் தெரியாத அளவுக்கு பார்த்துக்கிட்டதும் நான் தான் சொல்லி எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து தெள்ள தெளிவாக வந்து மக்களும் வந்து பார்க்குறாங்க. இனிமேட்டு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உட்காந்துடுறாங்க. என்ன சார்பா நீங்கள் முத முதல்ல தோக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சண்முகம் வந்து நக்கல் அடித்து பேசும்போது எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக இருக்காங்க அந்த இடத்துல. நீங்களே பார்த்துருப்பீங்க, இனிமேட்டு என் தரப்பு வாதம் எல்லாமே வந்து முடிச்சிட்டேன், ஒரு நிமிஷம் கூட டைம் கொடுங்க, இது எல்லாமே என் குடும்பத்து மேலே இருக்கிற கோவம்தான், அதுவும் எதுக்காக தெரியுமா அப்படின்னு சொல்லி இவங்க வீட்டுக்காரனுக்கும் எனக்கும் சின்னதாக ஒரு சண்டை வந்துச்சு, அது எதுக்காக தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த விருமனோட சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. இதுக்கு பழி தீர்க்கிற வகையில் தான் இவங்க எங்கள் வீட்டுக்கு வந்து பொண்ணு எடுத்தது வந்தது துரை இதுக்குள்ளே வந்து மாட்டினதுன்னு ஏகப்பட்ட விஷயம்லாம் இப்போ உங்களுக்கு நான் ஆரம்பத்துலேருந்து பேசின விஷயம்லாம் பேப்பர் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரியும். ஆமாம் சண்முகம், இதுக்கு பின்னாடி இவ்வளோ சூழ்ச்சியை நீங்கள் சமாளித்ததெல்லாம் மிகப்பெரிய விஷயம். நான் திருப்பியும் சொல்கிறேன், நான் எதுவும் சமாளிக்கலை, எல்லாம் என்னோட சாமி தான் எனக்கு வந்து உதவி செஞ்சிச்சு. என்னோடய வாதத்தை நான் இப்போ நிறைவு செய்கிறேன். அறிவழகனை தயவு செஞ்சு விடுதலை செய்யணும். தக்க ஆதாரத்தோட வைஜெயந்தி யார் என்ன ஏதுன்னு உங்களுக்கு நிரூபிச்சிருக்கேன். இவங்களால் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது. அம்பிட்டு தான் நான் கேட்குறேன். நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் தான் எங்களுக்கு அமைச்சு தரணும். அறிவழகனை தயவு செஞ்சு வெளியில் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் சண்முகம், சூப்பர் எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்கிறம்போது சிவனாண்டி ஏதாவது இருக்கா பேசுகிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது இனிமேட்டு என்னத்தை பேச முடியும், ஒன்றும் பேச முடியாது, வேணா ஒரே ஒரு வாட்டி வாய்தா மட்டும் கேட்போம்னு சொல்லிட்டு அடுத்த வாட்டி எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்து வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சந்தர்ப்பம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது எல்லாம் பொய்யா இருந்துச்சுன்னா இது யார் வீட்டிலேருந்து எடுத்தது? வைஜெயந்தி வீட்டில் தெள்ள தெளிவாக தெரியுது இது எல்லாமே உண்மைன்னு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பொய் கிடையாது, தயவு செஞ்சு உட்காருங்க. அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னொரு இடத்துல இதே மாதிரி தாக்கல் வந்து செஞ்சுக்கோங்க, இங்கே நான் இது மாதிரி கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து சின்னதாக இன்டர்வல் மாதிரி விட்றாங்க. ஒரு பக்கம் சண்முகத்தை வந்து எல்லாரும் சேர்ந்து செமையாக வந்து பாராட்டுறாங்க, சூப்பர் சூப்பருங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப என்னங்க கடைசியில் நீங்கள் எல்லாம் உளறிட்டீங்களா? இது எல்லாத்துக்கும் காரணம் தான் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கானே சண்முகத்தோட ஆதரவாளர், அவன்தான் இதை கொடுத்ததே. யோ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சிவனாண்டி வந்து திட்டுறாங்க. எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை அம்மா, நம்மளை கவுத்ததே இவன்தாம்மா, இவன் சண்முகம் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் தான் நம்ம பக்கத்திலே வந்து இருந்திருக்கான்னு இப்போ தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. மேடம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சண்முகத்தை கூட நான் பழி வாங்குறது எனக்கு முக்கியம் இல்லை, ஆனால் நான் உன்னை சவுந்தரபாண்டி சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து திருப்பியும் வந்து டைம் ஆயிடுச்சு, உள்ளே போகலாம், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க சிவனாண்டியிலேருந்து. இப்போ நம்ம சண்முகத்துக்கு ஆதரவாக தான் மாறி ஆகணும், இல்லாட்டி நமக்கே வந்து பிரச்சனையாயிடும் அப்படின்னு பாண்டியம்மாவும் இவங்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம சவுந்தரபாண்டியன் ஏஞ்சி வந்து பேசுகிறாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சண்முகத்துக்கு ஆதரவாக நீ நம்ம எங்கள் குடும்பத்துக்கு இவ்வளோ நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்க உள்ளே தான் இருக்கணும், தயவு செஞ்சு அவங்க உள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்கங்கிற மாதிரி பேசிடுறாங்க. செமையாக வந்து கோவப்படுறாங்க வைஜெயந்தி. நான்லாம் உனக்கும் மேலே அந்த காலத்துலேருந்து நான்லாம் இல்லை, என்கிட்டயே பர்ஃபார்ம் பண்ணால் நீ வெளியில் இருந்தால் தானே என்னை நல்ல விதமாக பார்த்துப்ப, நீ வெளியிலேயே வராத அளவுக்கு பார்த்துக்கிட்டா போச்சு அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு உங்கள் அப்பாவுக்கு திடீர்னு இந்த பக்கம்லாம் வந்து நமக்கு ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே, தெரியலையா? வைஜெயந்தி கிட்ட கொடுத்தது யார்? நம்ம சவுந்தரபாண்டி தான். அப்படி இருக்கும்போது வைஜெயந்திக்கு யார் மேலே ரொம்ப கோவம் அதிகமாக வரும்? உங்கள் அப்பா மேலே தான். இப்போ இன்டர்வல் விட்டாங்கல்ல, வைஜெயந்திக்கு அண்ணா அப்படின்னான்னு திட்டியிருப்பாங்க, மொதல் வில்லனே நீ தாண்டா அப்படின்னு சொல்லும்போது இப்போ அப்பா என்ன மாதிரி முடிவெடுக்கணும் புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு, அதுக்காக தான் நமக்கு சாதகமாக வந்து பேசுகிறாப்பில்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அமைதியாக இருங்க, நீங்களாம் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நான் யார் தெரியுமா, எப்பேற்பட்ட வில்ல தெரியுமா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து காமெடியாக வந்து வச்சுட்டு அப்படியே வந்து மாதம் வந்து உட்காந்துடுறாப்புல. ஆப்போசிட்டில் இது எல்லா உண்மையும் நம்ம சண்முகம் புதுசாக வாதாடி நிரூபிச்சிருக்காப்புல. இது ரொம்ப மிகப்பெரிய விஷயந்தான். தன் குடும்பத்துக்காக தங்கச்சிக்காக எவ்வளோ போராட்டத்தை வந்து சந்திச்சிருக்காங்கன்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அறிவழகனுக்கும் இந்த மாலதி விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அறிவழகனை நான் இப்போ விடுதலை செய்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே Shanmugam bharani எல்லாரும் வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து வைஜெயந்திக்கு நான் அவங்க பதவியை வந்து இது மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சண்முகத்தை வந்து தெள்ள தெளிவாக வந்து திட்டம் போட்டு பழி வாங்கியிருக்காங்க. வெறுமனும் இதுக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நமக்கு ஆதாரம் புரியுமா வந்து அவங்க வாயாலே சொன்ன வாக்குமூலத்தை வந்து இந்த கோர்ட் அப்படியே வந்து ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு இப்போ ஒரு 10 வருஷங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்றாங்க. இதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மேடம், இதில் பொய் சொன்னதுக்காகவும் அறிவழகனை இந்த விஷயத்தில் மாட்டி விடணும்னு நினச்சி ஏகப்பட்ட சதி திட்டம் எல்லாமே போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கும் சேர்த்து ஏதாவது கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சரி சண்முகம், அதுக்கும் சேர்த்து தான் நான் இப்போ மென்ஷன் பண்ணுறேன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் வாரி வழங்கிட்டு இருக்காங்க நம்ம நல்லியம்மா வைஜெயந்திக்கு. இன்னொரு வாட்டி இவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சண்முகம் குடும்பத்தில் யாருனால எப்பயாவது வைஜெயந்தி மூலியமாக பிரச்சனை வந்துச்சுன்னு தெரிஞ்சால் போதும், அதுவும் இங்கே நிரூபிச்சாச்சுன்னா அப்புறம் வெளியவே வர முடியாது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க நம்ம சிவனாண்டியும் வைஜெயந்தியும். உண்மை நிரூபிக்கப்பட்டது, நான் இங்கே சொல்லியாச்சு, இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லும்போது இவங்களை கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோன்னே நம்ம முத்துப்பாண்டியும் வீரலட்சுமியும் அப்படியே கூட்டிகிட்டு போகலான் இருக்கிறப்ப இது எல்லாத்துக்கும் பக்கபலமாக இருந்த குருவையும் சும்மா விடக்கூடாதுன்னு அவங்களுக்கும் சில பல பரிசெல்லாம் வந்து கொடுத்து வைஜெயந்திக்கு துணையாக அவங்களையும் உள்ளே வந்து வைக்கிறாங்க. அல்டிமேட்டின் உச்சமாக இருந்துச்சு. சண்முகத்தோட குடும்பம் எல்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வந்து இருக்காங்க.